And if you hear this and then go and bend your back, go and bend your knees, baby, shake it to the max.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பார்த்திருந்தேன். என்ன மீனுங்க அது? கோல்டு ஃபிஷ்ஷா?
பாக்குறதையும் பார்த்துட்டு கேள்வி வேறயா?
The DJ, please turn up the bass to the max. Please just rewind, let me shake it to the max.
இது பால் மாடா, பாலோட ஏத்துற டேங்கர் லாரியா?
இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எண்டு வரைக்கும் நீங்கள் எதை பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வீடியோ அப்படி தான் இருக்குது, நம்ம கண்ணு ஃபுல்லாகவே அங்கே தானே போகும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பாட்டு எப்படி இருக்கு?
போடு போடு போடு.
தெரியும் கேளுடா.
எங்க அண்ணா ஒரு பொறுக்கியே.
இப்படி நொந்து போய் உட்கார்ந்திருக்கேன் பூரா உனக்கு நல்ல முறையில இருக்காயின்னு அர்த்தமா?
என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
அவன் மட்டும்
இவனை எப்படி காப்பாத்தினா, எப்படி செஞ்ச, எப்படி போனா, இவனுக்கு எப்படி சோறு ஊட்டினா, இவனை கஞ்சி கரைச்சி மிச்சில ஊத்தி நெஞ்சில ஊட்டினா.
லப்பர் பந்து படத்தில் வர்ற இந்த ஒரிஜினல் சாங்கை விட இந்த வருஷம் நல்லா இருக்கே. நல்ல வேளை நமக்கு தங்கச்சின்னு ஒருத்தி இல்லை. ஆனால் ஒன்று தங்கச்சி இருக்கிற அண்ணன்லாம் ரொம்ப பாவம்.
சாவு சாவும்ல செத்த பேர நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த.
நம்ம மாடிதான் வெக்கப்படாம வாங்க. என்ன வெக்கப்பட?
மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா?
இங்க பாருங்க, இப்படி கீழே போனா என் வீடு, இப்படி மேல போனா வரலாம்.
ஜோக் ஜோக் இல்ல
இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல, எந்த ஊர்லன்னு பாத்தீங்கன்னா சொல்ல மாட்டேன்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
அதாவது இவ பண்ற வீடியோ, இவ பண்ற வீடியோக்கு வர்ற கமெண்ட், அதுக்கு இவ வந்து ரீப்ளை பண்ற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது இவ மட்டும் அட்ரஸ் சொன்னா அவனுக்கு எல்லாரும் வந்துருவானுங்க. வந்து சும்மாவா இருப்பானுங்க, ஒரு வழி பார்த்துருவானுங்க.
இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே.
ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க.
டேய், வாங்கின கடனுக்கு ஒழுங்கா வட்டி தர முடியல, என்னடா போஸ் கொடுக்குற? எத்தனை ஏகரிக்கும்?
நான் எத்தனையோ வாட்டி இவங்களை ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு வாட்டி கூட இவங்க யார், எந்த ஊர், இவங்க பேர், இவங்க அட்ரஸ் ஒன்றுமே தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாது.
ஃபாலோ கூட பண்ணது கிடையாது. நான் ஜஸ்ட் உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ண மட்டும் தான் இவங்க வீடியோ எடுப்பேன்.
என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
காபி சாப்பிடுங்கன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அண்ணா நீ அதான் ரொம்ப சங்கடமா இருக்கு.
எப்படின்னா கூப்பிடுறது?
ஏன் உலகத்துல வேற ரிலேஷன் கிடையாதா? மாமா, மச்சான், அத்தான் இப்படி எவ்வளவு இருக்கே.
எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா?
கொடுத்ததை விட ஜாஸ்தியா பணம் கொண்டாந்துருக்கேன். எத்தனை லட்சம் வேணும் பாத்தியா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க பண்ணுற எல்லா வீடியோவோட டைலாக் எல்லாமே இவங்க தான் ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாட்டும் வீடியோ வேணுன்னா அவங்கக்கிட்டயே கேளுங்க, அவங்களே புதுசாக ஒரு டைலாக் ரெடி பண்ணி தருவாங்க.
என்ன
ஒரு பெண்ணு மேல கொண்ட பிரேமத்துக்காக ஜாதி மாறி மதம் மாறி பட்சே ஞான் ஸ்டேட்டே மாறி.
இந்த பசங்களுக்கு தாடியோடு இருக்கும்போது மூஞ்சி வேறு மாதிரி இருக்கும், தாடி இல்லாமல் மூஞ்சி வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு இங்கே பாருங்க, இந்த முடியை பார்க்கும்போது எப்படி இருக்குது, வேறு ஆள் மாதிரி இருக்குது. இதே பின்னி இருக்கும்போது இல்லை சடை பின்னி இருக்கும்போது ஆளை பாருங்க வேறு மாதிரி இருக்குது. பொண்ணுங்களுக்கும் முடியை களைச்சி விட்டா வேறு மாதிரி, களைச்சி முடியை கட்டி வச்சா வேறு மாதிரி இருக்கும் போலயே.
நாங்களாம் ராணுவ போட அது லேடிஸே ராணுவ போட தெரிஞ்சுக்கணியா?
மச்சான், நீங்க எதாவது பாப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ என் நண்பன்டா. உனக்காக தனியா தூக்குறேன் பார்.
இதை சொல்கிறதுனால நீங்கள் என்ன வன்மம் பிடிச்சவனு கூட நினைக்கலாம். ஆனால் உண்மையை சொல்லிதானே ஆகணும். அந்த ரெட்டை விட அந்த மஞ்சையோட டான்ஸ் தான் பார்க்க நல்லா இருந்த மாதிரி இருக்குது.
வாழ்ந்தா
என்ன அவன் வியாதி எனக்கு வந்துருச்சு.
பொம்பளைங்களுக்கு பெரிய எதிரி யார் தெரியுமா?
அப்படி கேளு. சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கணும் உம்மா
தெரியாது.
இன்னொரு பொம்பளை. அதாவது கூடவே இருப்பாளுக. அப்படியே அப்படியே நான் தான் உனக்கு எல்லாம், நான் தான் உனக்கு நட்பு.
என்ன நடந்தாலும் நான் இருக்கேன். நீ தோத்தாலும் நான் இருப்பேன், ஜெயிச்சாலும் நான் இருப்பேன். ஏன் நீ கொலைய பண்ண கூட நான் இருப்பேன்.
நான் தான் உனக்கு டோலி இப்படிலாம் இருந்துட்டு கடைசியில வந்து பெரிய அப்பா வைப்பாளுக.
ஐயோ டேய், அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை மாத்து விட்டு போயிட்டான்.
இதுவே இப்போ தான் கண்டுபிடிக்க போல. பசங்கள்லாம் நல்லா திட்டுவானுங்க, பேட் வேர்டு யூஸ் பண்ணி பேசுவானுங்க நல்லா. ஆனால் ஈகோ இருக்காது பசங்களுக்குள்ள.
என்னடா ரத்தம் வருது?
என்னடா உனக்கு வீங்கி போயிருக்கு? போடா போடா.
ஆனால் பொண்ணுங்க அப்படி இல்லை, பேட் வேர்டே யூஸ் பண்ண மாட்டானுங்க. ஆனால் ஈகோ பயங்கரமாக இருக்கும் உள்ள.
From the BART train to a tour bus.
தொட்டாலும் பட்டா
இந்த அம்மாவுக்கு பீப்பா நிறைய மருந்து வச்சு பீரங்கில வச்சு சுட்டாலும் ஒண்ணும் ஆகாது. ஏன்னா பாடி அப்படி.
டேய், உனக்கு எப்படி தெரியும்?
பழைய மாடல் சொல்ல வந்தா.
தொட்டாலும் பட்டாலும் முத்தாரமிட்டாலும் என்ன சுகமே என்ன சுவையே.
இந்த புடி.
ஆண்டியோட வயித்தை பார்க்கும்போது ஆண்டியோட வயிற்றுக்குள்ளேயே ரெண்டு பேபி இருக்கும் போலயே. ரெண்டு பேபியை வச்சுக்கிட்டு ஆண்டி இந்த ஆட்டம் போடுது. அந்த ரெண்டு பேபியும் என்ன ஆகும், வெளியே வருமா வராதா? ஐயோ பாவமாக வேற இருக்குது.
நான் வந்து புதுசாக இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
தம்பி, நான் யாரு?
புறம்போக்கு.
ஜென்ரலா கேட்கல.
இப்போ வந்து நான் ஃபால்ஸ் வந்திருக்கேன். அதுதான் ஃபால்ஸு, இதுதான் பாய்ஸு, அப்புறம் இதுதான் பாறை, இது என்
இது சட்டை, இது டவுசர், இது செருப்பு, இது பருப்பு.
இவ வந்து நல்லா எல்லாரையும் முட்டாளாக்குறா. இவளோட ஒரிஜினல் ஃபேஸ் இது கிடையாது, இவளோட ஒரிஜினல் பாடியும் இது கிடையாது. நீங்கள் வேணால் இவளோட ரீல்ஸ்லாம் பாருங்கள். ஒரு ஒன்று ரெண்டு reels ஒரிஜினல் வீடியோ போட்டிருப்பா. அதில் பாருங்கள், யானை மாதிரி குண்டாக இருப்பா. அது மூஞ்சிலாம் அப்படி தடியாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே ஃபில்டர் போட்டு நல்லா மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கா.
பணம் கொட்டு மணி மணி காசு பணம் கொட்டு மணி மணி.
அடங்கொம்மால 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 அடங்கொம்மால. ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்க.
நம்ம நாட்டில் கருப்பாக பிறந்துட்டோமேனு கவலைப்படுற பசங்க நிறையா இருக்க வேறு இருக்கானுங்க. அதே மாதிரி குறையோட பிறந்துட்டேன்னு நினச்சி கவலைப்படுற பசங்களும் இருக்கானுங்க. ஆனால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இவனுக்கு பிறந்து இவனுங்க ரெண்டு பேரும் எப்படி வானவில சுற்றுறானுங்க பாருங்க. இப்படி இவனுக்குள்ள படைச்சதுக்கு பதிலாக கடவுள் யாராட்டும் குறையோட பிறந்திருப்பானு தெரியுமா, அவனுக்கு படைச்சிருக்கலாம்.
ப்ரோ எனக்கு தெரியாம இருக்கு ப்ரோ. இப்போ
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.